எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை விழிப்புணர்வு கொண்டு வாங்க. அப்போ தான் இந்த விவசாயத்தை வந்து காப்பாற்ற முடியும். எல்லா குழந்தைங்களுக்கும் வெண்டைக்காய் செடியில் தான் காய்க்கும், கத்திரிக்காய் செடியில் தான் கிடைக்கும், பீர்த்தங்காய் கொடியில் தான் வரும், வெண்டைக்காய் இப்படி தான் காய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு லைவாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழந்தைங்களும் விவசாய நிலத்தை எடுத்துமே காட்டுங்க. இந்த நெல் நம்ம சாப்பிட்ற உணவை வந்துட்டு இந்த நெல் இப்படி தான் வருது, இதுக்கு பின்னாடி விவசாயி இவ்வளோ கஷ்டப்படுறான், இவ்வளோ கஷ்டப்பட்டு அவன் விவசாயம் பண்ண தான் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குழந்தைங்களும் சொல்லிக் கொடுங்க. அப்போ தான் நீங்கள் சொல்லிக் கொடுக்க சொல்ல இந்த விவசாயத்தை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க முடியும். உங்கள் பையனுக்குடைய பையனுங்களுக்கு சாப்பாடு வந்துட்டு பிரச்சனை இல்லாமல் கிடைக்கின்றத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலேயும் ஒவ்வொரு சப்ஜெக்டாக பார்த்தீங்கன்னா விவசாயத்தோடைய சப்ஜெக்ட் வரன்றது என்னுடைய மிகப்பெரிய கோரிக்கை. ஸோ இது கண்டிப்பாக சொல்கிற ஒரு நாளைக்கு கவர்மெண்ட் வந்து கொண்டு வரணும். கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த விவசாயத்தை விழிப்புணர்வுக்கு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொண்டு போனால் தான் இந்த விவசாயத்தை அந்த தலைமுறைக்கு நல்லபடியாக கொடுக்க முடியும். உணவை வந்து பிரச்சனை இல்லாமல் சாப்பிட முடியும். இல்லை உணவுக்கு மிகப்பெரிய வந்து போரே வருன்றது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதனால் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலேயும் ஸோ விவசாயத்தை விழிப்புணர்வு கொண்டு வாங்க. ஒவ்வொரு வீட்டிலையும் குழந்தைங்களுக்கு விவசாயத்தை விழிப்புணர்வு கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த விவசாயத்தை அந்த தலைமுறையில் நல்லபடியாக கொடுக்க முடியுறது ஞாபகத்தில் எல்லாரும் வச்சுக்கணும்.